ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில அடிமையானனே, தலைவிதி வசத்தால் பஞ்சமர்க்கு அடிமையானனே.
அதிகிலும் அதிகிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில் அடிமையானே, என் தலைவிதியால் பஞ்சவர்க்கு அடிமையானே.
ஆதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில அடிமையானனே, தலைவிதி வசத்தால் பஞ்சமர்க்கு அடிமையானனே.
அதிகிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, பாதியில் அடிமையானே, என் தலைவிதியால் பஞ்சவர்க்கு அடிமையானே.
பத்தினிய விட்டேன் பாவி, பாலகனை தோற்றேன் பாவி, பாலகனை தோற்றேன் பாவி, சத்தியத்தை காத்த பாவினி அடி பெண்ணே, சஞ்சலத்தை தொட்ட பாவினா.
பத்தினி பத்தினியை விட்ட பாவி, பலகனை தோற்ற பாவி, பலகனை தோற்ற பாவி, சத்தியத்தை கவர்ந்த பாவி, என் தலைவிதியால் சத்தியத்தை கவர்ந்த பாவினா.
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால், அள்ளி அள்ளி கொடுத்த கையால் கொள்ளி பணம் வாங்கலாகினேன், தலை விதி வசத்தால் கொள்ளி பணம் வாங்கலாகினேன், கொள்ளி பணம் வாங்கலாகினேன்.
வெள்ளி
ஆண்டவனே, முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி என்ன ரிஷிமார்கள், கிண்ணர் கிம்பரவர், சத்தியவித்திய அஷ்டமத்த பாலகர்கள் அத்தனை பேர்களுக்கும் தெரியாத தாலி என்று சொல்கின்றாளே, அப்படி என்றால் அந்த தாலி என் மனைவி சந்திரமதிக்கல்லவா உண்டு.
கோகுல,
ஒருவேளை இவள் என் மனைவி சந்திரமதியாக இருப்பாளோ? இல்லை ஆண்டவனே, இல்லை. ஒருவேளை என் மனைவி சந்திரமதியாக இருந்தால் இந்த காஷ்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை என் மகன் தேவதாசனாக இருப்பானோ? இல்லை அப்பா, இல்லை. பாம்பு கடித்து இறக்கும் அளவுக்கு இந்த பாவி இந்த உலகத்துக்கு என்ன பழி செய்து விட்டேன். ஆனாலும் என் மனதை ஏதோ ஒன்று செய்கின்றதே. அம்மா, பெண்ணே,
உங்கள் கதையை கேட்கின்ற போது என் கதை போல் தெரிகின்றது ஐயா. வேதனையாக இருக்கிறது. இப்படித்தான் சில குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தில் அவள் வேதனையோடும் கணவர் மனைவிக்கு ஏதோ தகராறு இருந்தாலும் மற்ற குடும்பத்தில் உள்ள மனைவி போய் ஒரு பெண்ணும் பெண்ணும் பேசிக் கொண்டிருந்தால் இவர்கள் கதையை போய் அந்த பெண்களிடத்தில் சொல்வார்கள். அவர்கள் கதை போலவே இந்த கதையும் இருக்கும். அதுபோல என் கதை தான் இப்படி இருக்குன்னு மன்னவரை பிரிந்தே மகனை இழந்தேன். ஆனா உங்களுடைய கதையும் இப்படித்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியல ஐயா.
பெண்ணே, தாலியை கண்டனென்று நீ தவிக்கின்றாய், தயங்குகின்றாய். நீலி போல் வந்து என்னை இந்த பாவி மனதை நிந்தித்து வருந்துகிறாய். பெண்ணே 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 பெண்ணே.
தாலியை கண்டேன் என்று நீ தவிக்கிறாய், தயங்குகின்றாய். நீலி போல் வந்து என்னை நிந்தித்து புலம்புகின்றாய் அம்மா.
இந்த பாவியும் யார்தான், இந்த பாலகன் யார்தான்? ஒரு நேர்மையானவளின் இந்த கணவன் செய்கை அதை நீ எனக்கு அருள்வாய் அம்மா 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 அம்மா. தேவரும் மூவரும் யாவரும் அறியாத தாலி. அப்படி இருந்தும் அந்த தாலியை கட்டிய உன் கணவன் பெயர்தான் என்ன? உன்னுடைய பெயர்தான் என்ன? இந்த காத்தத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தையின் பெயர்தான் என்ன? சொல்லம்மா சொல்லம்மா, என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கின்றது.
காவலர், உங்களை நினைத்தாலே எனக்கு வேதனையாக இருக்கு. உங்கள் மீது தவறில்லை. உங்கள் எஜமானுக்கு கால் பணம் தட்டும் கொடுக்க வேண்டும். வாக்கிரிசி உங்களை சேர்ந்து வாக்கிரிசி நீக்கி கொண்டு கால் பணம் தொட்டாவது கொடு என்று கேட்கிறேன். என்னிடத்தில் வகைகளை அதை கொடுப்பதற்கு கூட கதி இல்லை. ஆனால் என் மாங்கலியத்தை உங்கள் கண்களுக்கு காண வைத்தான் ஆண்டவன். உன் மனானா நான், உன் குழந்தையா, உன் வரலாறு என்ன கேட்கிறேன். இந்த பாவி கதை தெரியாதவர்கள் இந்த உலகத்திலே ஒருவருமே இல்லை. நான் யார், எப்படிப்பட்டவள், யாருடைய மகன், யாருடைய மனைவி என்று தெரியாதவர் ஒருவருமே இல்லை. ஐயோ, உங்களுக்கு தெரியவில்லை. சரி போகட்டும், என் கதையை நான் தெரிவிக்கின்றேன். என் கதையை தெரிவித்தால் என் மகனை தகனம் செய்வீர்களா? சொல்லுங்கள் ஐயா. வேற வழியே இல்லை. என் மகனை தகனம் செய்வதற்கு எனக்கு வேற வழியே இல்லை ஐயா. என் அதை வரலாறு சொல்லியாவது என் மகளை தகனம் செய்து கொள்கிறேன். சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள். என் மகளை தகனம் செய்வீங்களா? செய்வீர்களா?
பெண்ணே, முதலில் உங்கள் கதையை சொல்லுங்கள். சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்கள்.
ஐயா, நான் யார் தெரியுமா? என் மன்னவர் யார் தெரியுமா? கோபுரத்தின் கலசம், கோமேதக பெட்டகம், அமணிகடல் ஐம்பத்தாறு தேசங்களை ஒரு குடையணியாக அரசு அரசாட்சி செய்து வந்த அரிச்சந்திர பூபதி ஐயா, அரிச்சந்திர பூபதி என் மணாளன். இதோ இறந்து கிடக்கிறானே, உலகத்துக்கெல்லாம் உலகதாசன், தேவர்களுக்கெல்லாம் தேவதாசன், வரமா வரம் இருந்து தவமா தவம் என்று பெற்றெடுத்த ஆசை மகன், அன்பு மகன், அகத்தால் உச்ச மகன், நான் பெற்றெடுத்த ஒரே மகன், அவனை நான் இழந்து விட்டேன். இந்த பாவி பெயர் சந்திரமதி ஐயா. இதுதான் என் கதை, இதுதான் என் கதை ஐயா.
அன்பு மகனே, அருள்தவ புதல்வனே, மகனே தேவதாசா, ஐம்பத்தாறு தேசத்தை ஆள்வாய் என்று மனக்கோட்டை கட்டிந்தனடா மகனே. அந்த மனக்கோட்டையெல்லாம் இடித்து தவிடுபொடியாக்கி விட்டு போய்விட்டாயடா அப்பா. மடகுடி உரைத்த வார்த்தை இந்த மன்னனும் காதில் கேட்டு இறந்தவன் மகன் தான் என்று எங்கேயே புலம்புரண்டா என் மகனே, மகனே, மகனே.
மகனே.
ஆலகாலப்பட்ட பாலக உன்னின்ன காலால் உதச்சனடா,
அழகால உன்னை அழகரே உன்னை காலால் உதைத்தனடா,
உன் தாயை கோலால் அடித்தனடா.
தாயை கோலால் அடித்தனடா.
அப்பான்னு கூப்பிட்டா ஒரு முறை கூப்பிட்டா ஓடி வருவாயடா,
அப்பாவை கூப்பிட்டா ஒரு முறை ஓடி வருவாயடா.
இப்ப பேசாம இருக்கியடா.
அவர் தங்கை தெரிந்தனடா.
ஆண்டவனே, ஆண்டவனே, சூரியகுலம் அழிந்து விட்டதா?
என் குழந்தை கொடுங்கள், என் குழந்தை, என் குழந்தை எடுத்து வைத்தார்கள் தாங்கள் யார்?
ஆண்டவனே, கட்டிய கணவனை பார்த்து மனைவி என்பவள் யார் என்று கேட்கின்றாளே. அம்மா, இந்த பாவியை உனக்கு தெரியவில்லையா அம்மா? இந்த பாவியை நன்றாக பாரம்மா, என்னை தெரியவில்லையா? நான் தானம்மா உனக்கு கணவன் அரிச்சந்திர பூபதியா?
என்ன அடப்பாவி, சண்டாளா, துரோகி, நீ மனிதனா? ஐயோ, நான் என்ன செய்வேன் தெய்வமே? இதெல்லாம் உன் சோதனையா? மயான காக்கக்கூடிய காவலன் பிடத்தொழக்கூடிய தொட்டி வெட்டி என் பிள்ளை, நான் தான் உன்னுடைய கணவர், என்ன பாருமா என் தேவை என்று அழைக்கின்றாரே, இது என்ன சோதனை? ஆ, என் மன்னவராக இருக்கலாமா? என் மன்னவருக்கு மயானத்தில் என்ன வேலை இருக்கிறது? பார்க்கலாம். எல்லாம் சோதித்த ஆண்டவன் ஏன் இது சோதிக்க மாட்டான்?